Faith comes by hearing the hearing and hearing the word of God. இறைவார்த்தையை அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். Faith comes by hearing and hearing the word of God. எதை அறிவிப்பதை? இறைவார்த்தையை. இறைவார்த்தையை அறிவிப்பதை நம்ம கேட்கும் போதுதான், கேட்க கேட்கதான் நம்மளுக்குள்ள ஃபேத் வந்து வரும். எபிரேயர் பதினொன்னு ஒன்னு, ஹீப்ரூஸ் லெவன் ஒன். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்ற உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
Now faith is the assurance of uh, things hoped for, the conviction of things not seen.
ஓகேவா? Again once more.
Now faith is the substance of things hoped for, the evidence of things not seen.
Okay, இதுதான் ஃபெய்த்தோட டெஃபினேஷன். ஓகேவா? இந்த இந்த ஃபெய்த்னாலதான் நம்மளுடைய மூதாதையர்கள் கடவுள்கிட்ட நற்சான்று பெற்றார்களாம். நம்மளுடைய மூதாதையர்கள் யாரு? ஆபிரகாம், ஈசாக்கி, யாக்கோபு, ஏனோக்கு, ஆஹ் நோவா, இவங்கெல்லாம் வந்து கடவுள்கிட்ட வந்து நற்சான்று பெற்றது எதனால? அவங்களுடைய நம்பிக்கையினால. கடவுளுடைய வார்த்தையை கேட்டாங்க, கேட்கும் போது அவங்களுக்கு விசுவாசம் வந்துச்சு, நம்பிக்கை வந்தது. அதனால அவங்க கடவுள்கிட்ட வந்து அதன்படி நடந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து கடவுள்கிட்ட நற்சான்று கிடைச்சதாம். ஓகேவா? இப் உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல இருக்கும் போது, நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ, ஹீப்ரூஸ் சாப்டர் லெவன் அதுல இருக்கிற ஃபுல்லும் நீங்க படிச்சு பாருங்க. அப்போ ஒவ்வொருத்தரை பத்தியும் நம்மளுடைய மூதாதையர்கள் ஆபிரகாம், ஈனோக்கு, ஆஹ் ஆபேல், காயின், இவங்களோட எல்லாத்தோட எல்லாரும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு எப்படி நம்பிக்கைக்குள்ள வந்து அவங்க கடவுள் கிட்ட கடவுளுக்கு ஏற்புடையவரா, கடவுளுக்கு நற்சான் நம்பிக்கைக்குரியவங்களா இருந்தாங்கன்றது நாம அதுல பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரீயா இருக்கும் போது இன்னைக்கு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த சாப்டர் ஒரு ஒரு டைம் உட்காந்து படிச்சு பாருங்க. அது அதுல ஒவ்வொருத்தர் பத்தியும் பழைய ஏற்பாடுல நம்மளுடைய மூதாதையர்களை பத்தி ஒவ்வொருத்தர் பத்தியும் தனித்தனியா கொடுத்திருப்பாங்க. ஒரு சிலதை நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஹீப்ரூ லெவன் செவன் எடுத்துட்டோம்னா அதுல வந்து நோவாவை பத்தி கொடுத்திருப்பாங்க. நோவா வந்து கடவுளுடைய வார்த்தையை எப்படி கடவுளால் எச்சரிக்கப்பட்டார். உங்க எல்லாருக்கும் தெரியும் நோவாவை. அங்க அழிவு வரப்போது கடவுள் வந்து ஒரு பேழையை செஞ்சு அதுக்குள்ள போய் இருங்க அப்படின்னு சொல்லி நோவாவை எச்சரிக்கிறாங்க எச்சரிக்கிறாங்கல்ல. அது வந்து கடவுள் வந்து எச்சரிக்கும் போது அவருடைய வார்த்தையை கேட்கிறார். அந்த வார்த்தையை விசுவசிச்சுட்டு அந்த நம்பிக்கை வருது அவருக்கு. அதனால என்ன பண்றாரு, ஒரு பேழையை அமைக்கிறாரு. ஒரு பேழையை அமைச்சு அந்த பேழைக்குள்ள கடவுள் யாரையெல்லாம் வைக்க சொல்றாங்களோ அவங்களை எல்லாம் உள்ளுக்குள்ள வச்சு அவங்கள அவங்களுக்கு கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவரா அவங்களுக்கு நடந்துக்கிறாரு அங்க. ஓகேவா? நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால் தான். ஓகேவா? கடவுளுடைய வார்த்தையை கேட்கும் போது நோவாக்கு நம்பிக்கை உண்டாகுது. அவர் அவர் கடவுள் வந்து எச்சரிக்கிறாரு. அப்ப வந்து கடவுளுடைய வார்த்தையை விசுவசிக்கிறாரு. அங்க அவருக்கு நம்பிக்கை வருது. கடவுள் சொல்ற வார்த்தையை நம்பி அவர் செய்யற அவர் சொல்றதை செய்யறாரு. செய்யறதுனால என்ன ஆகுது, கடவுளுக்கு உரியவரா, கடவுளுக்கு ஏற்புடையவரா, கபி கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவரா அங்க மாறுறாரு. இன்னொன்னு வந்து ஆபிரகாம் சாராவை எடுத்துக்கலாம். ஹீப்ரூ லெவன் லெவன்ல இப்படி கொடுத்திருக்காங்க. அப்ரஹாம் சாராவுடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அவங்கனால கருவுற இயலாதவர் என்று சாராவை சொல்லிட்டாங்க. இருந்த போதிலும் அவங்க வந்து கடவுளுடைய வார்த்தையை கேட்டாங்க. கடவுளுடைய வார்த்தை அங்க என்ன இருந்தது அவங்களுக்கு? நான் உங்களை பெரிய இனமாக்குவேன், I will make you the great nations அப்படின்ட்டு கடவுள், அதுதான் கடவுளுடைய வார்த்தை. அந்த வார்த்தைய அவங்க வந்து நம்புறாங்க. அந்த வார்த்தையை அவங்க கேக்குறாங்க. அதனால அவங்களுக்கு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கையினாலதான் தந்தையாவதற்குரிய ஆற்றலை அவங்க பெறாங்க. புரியுதா? அந்த நம்பிக்கையினாலதான் ஒரு தந்தையாவதற்குரிய ஆற்றல் அவங்களுக்கு கடந்து வருது. இது வரைக்கும் புரியுதா சில்ட்ரன்ஸ் நான் சொன்னது? ஓகே. இன்னொரு எக்ஸாம்பிள் ஆஹ் இதுல இருந்து எடுக்கலாம், லூக்கால இருந்து எடுக்கலாம். லூக்கால செஞ்சுரியன் இருக்காரு, நூற்றுவ தலைவர். அவருடைய ஊழியக்காரர், அவருடைய சாரி அவருடைய வேலையாள் வந்து சுகம் இல்லாம இருக்காரு இருக்கிறாரு. எல்லாருக்கும் செஞ்சுரியனோட ஸ்டோரி தெரியும். வேலையாள் வந்து ஆஹ் சிக்கா இருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ஜீசஸ் கிட்ட போயிட்டு போறாரு. அவருக்கு அவருடைய வேலையால சுகம் கொடுக்க சொல்லி ஜீசஸ் கிட்ட போறாரு. அந்த செவன்த் சாப்டர் லூக்கா செவன்த்ல கடைசி வேர்ட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஜீசஸ் என்ன சொல்வாருன்னா, செஞ்சுரியனை பார்த்து சொல்வாரு, இஸ்ரேல் யாரிடத்துலயும் நான் இவரை போல ஒரு நம்பிக்கையை நான் பார்த்ததே இல்லைன்னுவாரு. ஏன்னா என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க போனா போவாங்க, வானா வருவாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் மேல அவ்வளவு ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோட சொல்வாரு. ஏன் தெரியுமா? மூணாவது தேர்ட் வேர்சஸ் பார்த்தோம்னா அந்த தேர்ட் வேர்சஸ்ல என்ன இருக்குன்னா, centurion he heard about Jesus. Centurion இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். He hears about Jesus. ஜீசஸை பத்தி கேள்விப்படுறாரு. கேள்விப்படும் போது அவர் கே அவர் when he hears அவருக்கு நம்பிக்கை வருது. ஜீசஸ்னால என்னுடைய சர்வெண்ட்டை ஹீல் பண்ண முடியும், நான் ஜீசஸ் கிட்ட போனேன்னா கண்டிப்பா ஜீசஸ்க்கு சுகம் தர முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை அவருக்கு வருது. அதனால ஜீசஸ் கிட்ட போறாரு. புரியுதா? When you எப்ப ஃபேத் வருது? When you hear and hear the word of God, faith comes. Okay, நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பால் பால் எடுத்துக்கலாம். பால் எல்லாருக்கும் தெரியும். ஆக்ட்ஸ் சாப்டர் ஃபோர்டீன் டென்ல பாக்குறோம். பால் வந்து லிஸ்திரா லிஸ்திரான்னு ஒரு பிளேஸ்ல வந்து காஸ்பல்ல வந்து ப்ரீச் பண்ணுவாரு. அப்ப நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பிறவியிலே ஊனமான, கால் ஊனமான ஒருத்தர் வந்து உட்கார்ந்து பால் என்ன சொல்றாரோ அது கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவர் கேட்கும் போது பால் வந்து அவருக்குள்ள அந்த காஸ்பல் சொல்லிட்டு இருப்பாரு, ப்ரீச் பண்ணுவாரு. அதை சொல்லும் போது அந்த அந்த பிறவியிலே ஊனமான அந்த ஆளுக்குள்ள நம்பிக்கை இருப்பத அவருக்கு அவருக்கு தெரியுது. தெரியறனால அவர் என்ன பண்றாரு, அவரை அவர்கிட்ட போய் நீ எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் ஊனமானவர்கிட்ட சொல்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, துள்ளி எந்திரிச்சு நடந்து ஓடி போறாரு. இவர் எந்திரிச்சு நிக்கதான் சொல்றாரு, ஆனா அவர் துள்ளி எந்திரிச்சு ஓடி போறாரு. ஓகேவா? இவ்ளோ நேரம் நாம வந்து என்ன பார்த்தோம்? When you hear and hear the word of God, faith comes.
அறிவிப்பதை கேட்க கேட்க உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். இவ்வளவு நேரம் அதை பார்த்தோம். எதை அறிவிப்பதை கேட்க? இறை வார்த்தையை அறிவிப்பதை கேட்க கேட்க உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். இந்த இறை வார்த்தை எப்படிப்பட்டதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இறைவார்த்தை, வார்த்தை என்னது? ஜீசஸ் தான் வார்த்தை. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். ஓகேவா? அந்த வார்த்தையை பத்தி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹீப்ரு ஃபோர் டுவெல் அதுல வந்து கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த கூர்மையான வாளினும் வாளை விட கூர்மையானது, ஆத்துமாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மஜ்ஜையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளை நோக்கங்களை சீர்தூக்கி பார்க்கின்றது. ஆஹ் யாராவது ஒருத்தவங்க இங்கிலீஷ்ல ரீட் பண்ண முடியுமா அத? எபிரேயர் Hebrew four twelve.
The Word of God is alive and active, sharper than any double-edged sword. It cuts all the way through to where soul and spirit meet, to where joints and marrow come together. It judges the desires and thoughts of man's heart.
ஓகேவா? There is a life in இறை வார்த்தை, அது உயிர் உள்ளது. It there is a life in it. ஓகேவா? ஒரு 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 சர்ஜரி பண்ணும் போதுதான் போனையும் ஒரு போன் மேரோவையும் அப்ரோச் பண்ண முடியும். ஆனா அந்த சர்ஜன் பண்றதை விட மேலான வா மேலான காரியம், அதாவது உங்கள் ஆன்மாவையும் ஆவியையும், your spirit and soul ரெண்டையும், it can pass through your spirit and soul. ஓகேவா? அப்ப எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானது, எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை அது வார்த்தை. Jesus himself is a word. அவர் தான் அந்த வார்த்தை. நம்ம எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அந்த வார்த்தைக்கு. நம்ம மெசேஜை கேட்கிறோம், கேட்கும் போது கூட நம்ம வந்து ஜீசஸோட வார்த்தை தான் அங்க சொல்லப்படுது. அவர் சொன்ன வார்த்தை தான் அங்க சொல்றாங்க எல்லாரும். அப்ப எவ்வளவு ஒரு இம்பார்ட்டனா, எவ்வளவு ஒரு அட்டன்டிவா, எவ்வளவு அதுக்கு காது கொடுத்து நல்ல ஒரு மைண்ட் செட்டோட அங்க உட்காந்து கேட்கணுமா இல்லையா அந்த வார்த்தைய? It will give you the faith, and that faith can move your mountains.
ஆஹ் சில்ட்ரன்ஸ், இது வரைக்கும் புரிஞ்சுதா? நம்ம இப்ப வந்து இறைவார்த்தை எவ்வளோ ஒரு வல்லமையானது, பவர்ஃபுல்லானதுன்னு நம்ம பார்த்தோம். புரிஞ்சுதா அது வரைக்கும்? ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? Okay,
Auntie, can you tell in English?
which one ma?
Can you explain also in English?
Okay, sure, sure, sure. Okay. See, only that uh, this bone and bone marrow, who can who can approach that bone and bone marrow? Only if if a only a surgeon can do. He can he has to cut your skin and he has to do some surgery to go inside the bone and bone marrow. But word of God is more powerful than that, powerful than the surgeon or anything, anyone. He it can penetrate your soul and your spirit. It can pass through your soul and your spirit. It, it is a life, there is a life in it. Jesus himself is the word. Okay. So how attentive you should be in the, when you're listening to some message or when you're reading the word of God. Some message will be going on and you'll be listening to the WhatsApp. Faith will not come when you do like that. You have to be attentive. You have to give attention to the word, because Jesus himself is the word. Jesus' word is preached over there. Jesus is preached over there in every message. When you hear and hear that about Jesus, the faith comes. When you hear and hear the word of God, your faith comes. Okay? Okay, நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? நம்ம கேட்க கேட்க நம்மளுக்கு வந்து நம்பிக்கை உண்டாகும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேவா? இறை வார்த்தை பத்தி எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது வார்த்தை. ஜீசஸ் தான் அந்த வார்த்தை. இப்ப நம்ம எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு கொடுக்கணும். நான் அந்த வார்த்தை படிக்கும் போதாகட்டும், அதை தியானிக்கும் போதாகட்டும், மாஸ்ல அதை கேட்கும் போதாகட்டும், அதை மெசேஜ் கேட்கும் போதாகட்டும், எவ்வளோ அட்டன்டிவா நம்ம எவ்வளோ ஒரு மனசோடு நம்ம அங்க உட்காந்து அந்த வார்த்தையை நம்ம கேட்கணும் அப்படின்னு இவ்வளவு நேரம் பார்த்தோம். ஓகேவா? இப்போ இன்னொரு இன்னொரு பாயிண்ட்ஸ், கொஞ்சம் பாயிண்ட்ஸ் சொல்றேன். நாம வந்து எந்த ஒரு மனநிலையோட அதை கேட்கணும்? How should our mindset be when we are listening to the word?
Peaceful.
நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருக்கணும், எப்படி இருக்கணும் அந்த வேர்ட் ஆஃப் காட் கேட்கும் போது. மார்க் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம பாக்குறோம், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள், எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். பி அதாவது பி அதாவது யாராவது இங்கிலீஷ்ல படிங்க அத.
And I said, and he said unto them, and he said unto them, take heed what you hear, with what measure, what measure your, you mete, it shall be measured to you, and unto you that hear shall be more given.
Mark four twenty four. Okay okay take heed what you listen. நீங்க கேட்பதை குறிச்சு கவனமா இருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸ் ஒரு பர்சனை பார்த்தோம் இல்லையா? ஓகேவா? அவருக்கு அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு நெகட்டிவான ரிப்போர்ட் கொடுக்குறாரு. ம் அவருக்கு வந்து வந்தோடனே என்ன பண்றாரு, கூகுள் சர்ச் பண்றாரு, எந்த டாக்டர் பார்க்கலாம், அவர் மைண்டுக்குள்ள என்ன போகுது, இதே தான் போயிட்டு இருக்கு. அவரு இதுவும் பண்ணிட்டு இறைவார்த்தையும் கேட்கும் போது அந்த ஃபேத் அவருக்குள்ள முழுமையா இருக்குமா? இருக்காது. Fear is also the fourth, faith is also the இருக்குமா? Both are opposite, right? Okay. அதாவது நீங்க இறைவார்த்தையை கேட்கும் போது எந்த ஒரு மைண்ட் செட்டோட கேக்குறீங்க, எந்த ஒரு மனநிலையோட அங்க அமர்ந்து நீங்க கேக்குறீங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சில்ட்ரன்ஸ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜீசஸ் தான் அந்த வார்த்தை. அப்ப எவ்வளவு ஒரு பயபக்தியோட எவ்வளவு ஒரு அட்டன்டிவோட அந்த இடத்துல நம்ம உட்காரணும். அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி, படிக்கிறதுக்கு முன்னாடி pray to the Holy Spirit. நான் வந்து இறைவார்த்தை படிக்க போறேன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ், எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம please Holy Spirit guide me. I have to be attentive, I have to be நூறு மடங்கு பலன் கொடுக்கணும். ஹண்ட்ரட் ஃபோல்ட்ஸ், ஹண்ட்ரட் ஃபோல்ட்ஸ். அதாவது விதைப்பவர் உவமை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? விதைக்கிறாங்க, விதைய விதைக்கிறாங்க. ஒரு சில விதைகள் வழியோரம் விழுகிறது, ஒரு சில விதைகள் வந்து பாறை நிலத்தில் விழுகிறது, ஒரு சில விதைகள் முற்செடியில விழுகுது.
விதைகள் வழியோரம் விழுகுது, ஒரு சில விதைகள் பாறை நிலத்துல விழுகுது, ஒரு சில விதைகள் முட்செடிக்குள்ள விழுகுது, ஒரு சில விதைகள் நல்ல நிலத்துல விழுகுது. அந்த நல்ல நிலத்துல விழ- விழுற விதையும் முப்பது மடங்கு பலன் கொடுக்குது. ஒரு சிலருக்கு முப்பது மடங்கு பலன் கொடுக்குது, ஒரு சிலது அறுபது கொடுக்குது, ஒரு சிலது நூறு மடங்கு பலன் கொடுக்குது. கரெக்டா? எல்லாருக்கும் எல்லா விதைகளும் ஒரே மடங்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கொடுக்கறது இல்ல, பலனை கொடுக்கறது இல்ல. அதேதான் நீங்க எந்த ஒரு மைண்ட் செட்ல கேக்குறீங்களோ, எந்த அளவியால் நீங்க கேக்குறீங்களோ அதே அளவியால் உங்களுக்கு அளக்கப்படும். What measure you listen, how attentive you listen to your word, the word, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். புரிஞ்சதா சில்ட்ரன்ஸ்?
Yes, Auntie.
Yes, auntie.
நம்ம எந்த அளவு இறை வார்த்தையை ரிசீவ் பண்ணி உள்வாங்கி இதயத்துல தியானிச்சு அத வந்து நம்ம வந்து இது பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளும் பலன் கொடுப்போம். அந்த வார்த்தை நமக்குள்ள பயன்படும், பலன் தரும். ஓகேவா? Praise the Lord. யாருக்குன்னா டவுட்ஸ் இருக்கா? வார்த்தையை வந்து கேட்க கேட்க தான் நம்மளுக்கு விசுவாசம் வரும். வார்த்தைன்றது என்னது? Jesus himself is a word. அவரே தான் அந்த வார்த்தை. அப்ப எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு அட்டன்டிவா, எவ்வளவு ஒரு நம்ம நம்மளோட மனசு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஃபோக்கஸ் அங்க மட்டும்தான் இருக்கணும், வேற எங்கேயும் இருக்கக்கூடாது. No no WhatsApp, no games, எந்த அந்த ஓகே நான் அடுத்த நிமிஷம் அதுல போலாம், இதை முடிச்சோம் அங்க போலாம், அந்த எண்ணங்கள் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்? அந்த வேர்ட்ல தான் இருக்கணும். நம்ம எவ்வளவு வந்து அந்த அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பா ஹண்ட்ரட் ஃபோல்ட்ஸ் நூறு மடங்கு நம்ம பலன் கொடுக்கலாம். அது நமக்குள்ள ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம நம்மளுடைய அது வந்து சீடை வந்து விதைக்கிறாங்க. அந்த வார்த்தையை நம்ம இதயத்துல தியானிக்கிறோம், இதயத்துக்கு கொண்டு போறோம். அதை தியானிச்சு அதை உள்வாங்கி அதை தியானிக்கும் போது கண்டிப்பா நூறு மடங்கு நம்மளுக்கு பலன் பலனை தரும். ஓகேவா? Praise the Lord, praise the Lord.
Praise Lord brother, sister, closing prayer பண்ணிருங்க.
ஓகே. பிதாசன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நேரம் முழு இந்த இதோ இந்த இறை வார்த்தையில ஆவியானவரே நீங்க எங்களை வழி நடத்தியதற்காக நன்றி. நீங்க கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காக, இந்த ஒரு மெசேஜுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் சுவாமி. இதோ இந்த பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெயிக்கிறோம் சுவாமி. அப்பா இதோ உம்முடைய வார்த்தை இனி இந்த நாள் முதல் கொண்டு அப்பா இனி படிக்கிற நேரம் ஒவ்வொரு நாளும் அப்பா நீங்க இதை ஞாபகப்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகள் அந்த இறைவார்த்தை ஏசப்பா தான் அந்த இறைவார்த்தைன்ற அப்பா ஒவ்வொரு நிமிடமும் அதை உணர்ந்து அதை தியானிச்சு அதை படிக்கக்கூடிய பிள்ளைகளாக அப்பா இந்த பிள்ளைகளை மாற்றி கொடுக்கும்படியாக அப்பா ஒவ்வொரு நிமிடம் ஆவியானவரே நீங்க அவங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கும்படியாக அதை ஞாபகப்படுத்தி கொடுக்கும்படியாக இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். நூறு மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய விதைகளாக அப்பா அந்த அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளாக பலன் கொடுக்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா இனி அடுத்த வாரம் நாங்கள் கூடுகிற வரையில் அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கொட்டைக்குள் மூடி மறைத்து காத்துக் கொள்ளுங்க. அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தட்டும். தூய ஆவியானவரே, நாங்க எங்கள் போக்கிலும் வரவிலும் எங்கு போனாலும் வந்தாலும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு இதுதான் வழி என்று எங்களுக்கு அப்பா உம்முடைய வார்த்தையை படி நாங்க நடக்கக்கூடிய அப்பா எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து எங்களை வழி நடத்தும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமே சுவாமி. ஆமேன்.